உத்தரப்பிரதேஷ்ல ஒரு முப்பது வயசு பொண்ணுக்கு கருப்பைக்குள்ள வந்து குழந்தை வளராம அவங்களோட கல்லீரல்ல வந்து குழந்தை வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு கண்டிஷனுக்கு பேரு வந்து ectopic pregnancy அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்றீங்க, கருப்பைக்குள்ள குழந்தை வளராம கல்லீரல் லிவர்ல குழந்தை வளருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முட்டை வந்து கருப்பைக்குள்ள போகாம ஃபெலோப்பியன் டியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல, இல்ல ரொம்ப ரேரான சமயங்கள்ல ஓவரி, அப்டாமினல் கேவிட்டி, இல்லைன்னா வந்து கருப்பையோட கழுத்து பகுதி, இந்த மாதிரி இடங்கள்லயே தங்கி அங்கேயே வந்து குழந்தை வளர ஆரம்பிச்சிரும். இதுக்கு பேரு தான் வந்து ectopic pregnancy அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலியமாவும் எஸ்ஜிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனல் டெஸ்ட் மூலியமாவும் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனா இந்த மாதிரி கண்டிஷன் அப்ப குழந்தைய கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஏர்லி ஸ்டேஜ்லயே ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இது ரொம்பவே ரேரா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்கு. இதுக்கு முன்னாடியே இந்த ectopic pregnancy பத்தி உங்களுக்கு தெரியுமா? இல்லை, இப்பதான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா Info three sixty six subscribe பண்ணிக்கோங்க.